Hello friends, welcome to Gowri's Home. இந்த சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கன் சூப் வைக்கிறது எப்படி, அதுக்கு தேவையான பொருள் என்ன, முதல்ல அதை பார்த்துடலாம். மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10 எண்ணம், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள் வச்சுருக்கிறேன், ஒரு தக்காளி, அது போக கருவேப்பிலை, கொத்தமல்லி. சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ எலும்போடு இருந்தால் தான் அந்த சூப் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து எப்படி சூப் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்னெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிருக்கிறேன் அப்படின்னா, மிளகு, சீரகம், பூண்டு, அதுபோக கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை நச்சு வச்சுருக்கிறேன். அப்படியேமும் நசுக்கி ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சூப்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் கல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், வேறு ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிழிஞ்சிட்டு சிக்கனை போடுறேன். நல்லா பிழிஞ்சுக்குவாங்க. சிக்கன் போட்டு நல்லா சிக்கன் வந்து நல்லா கொஞ்சம் பரட்டி பரட்டி விடுங்க. அந்த பச்சை அந்த கவுச்சி வாசம் போகிற மட்டும் சிக்கனை நல்லா பரட்டி விடுங்க. அதுலேயே தண்ணி வருது பாருங்கள், அதுலேயே வேகட்டும். இப்போ நல்லா பரட்டிட்டு அப்புறம் பார்ப்போம். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளையும் போடுறேன், மல்லித்தூளையும் கொஞ்சம் போடுறேன். எடுத்து வச்சது எல்லாமே கொஞ்சம் கல் உப்பு போடுறேன். இப்போ இதெல்லாம் போட்டு இதையும் ஒரு 2 பரட்டி பரட்டி கொடுப்போம். நல்லா கொஞ்சம் உப்பு அந்த இதில் பிடிக்கும் இல்லையா அந்த சிக்கனில், அதுக்காக தான் உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் இதெல்லாம் போடுறது. கொஞ்சம் அதையும் போட்டு வரும். இப்போ அதோடையே எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை போடுறேன். இப்போ வெங்காயத்தையும் போட்டு நல்லா புரட்டியாச்சு. இப்போ தக்காளியை போடலாம் கூட, அதையும் போட்டு நல்லா புரட்டுவோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா தக்காளியை ஒரு ஜூஸ் மாதிரி கூட எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கூட சேர்த்து பிரட்டணும். நீங்கள் இது கூட வந்து பட்டை, அந்த கிராம்பு, அப்புறம் வந்து அந்த சோம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கணுன்னா போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இஞ்சி, புதினா இதெல்லாமே நீங்கள் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பாதி சிக்கன் வெந்துருச்சுங்க. எடுத்து வச்சுருந்தா மீதி கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் போடுறேன், அதையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றலாம் நாம. இப்போ நான் இதில் வந்து 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். சுண்டும், சுண்டதுக்கப்புறம் பார்ப்போம். நீங்கள் வந்து இதை மாற்றி குக்கரில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம். குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ அது கொதிக்கட்டும். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, காரம் உப்பெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கொதிக்கட்டும் பார்ப்போம். இப்போ வந்து சூப் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நம்ம ஊற்றிருந்தோம் தண்ணி இவ்வளோ வற்றி இருக்குது. இப்போ சூப் ஆயிடுச்சு. நீங்கள் சிக்கனும் கண்டிப்பாக வெந்திருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து அந்த ஏற்கனவே வச்சுருந்த கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பரிமாறலாம். இப்போ 5 நிமிஷம் ஆகிப்போச்சு. சூப் எடுத்து பரிமாறலாம். சிக்கன் சூப் எப்படி வீட்லேயே நம்ம ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுறதை எப்படி பண்ணுவேனோ அப்படி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்லேயே சிக்கன் சூப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், போய் கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.